திருப்பதி பாகாலா காட்பாடி ஒற்றை ரயில் பாதையை இரட்டை ரயில் பாதையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தற்போது மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி ஒப்புதல் அளித்திருக்கிறார். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். இது தொடர்பான மேலும் தகவல் என்ன?
குறிப்பிட்ட மத்திய அமைச்சரவை ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. காட்பாடி திருப்பதி இடையே வந்து இரண்டு வழி ரயில் பாதை அமைப்பதற்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பில் அந்த ஒதுக்கீடானது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக பல லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறுவார்கள் என்றும் நானூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு கடந்த கடந்த இருபத்தி மணிக்கும் கடந்த பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த ராமேஸ்வரம் வருகையின் போது பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கான அந்த அடிக்கல் நாட்டு விழா வந்து நடைபெற்ற நிலையில தற்போது ஒரு மிக முக்கியமான ஒரு வழித்தடத்திற்கு இடையேயான இந்த பாதையானது இரண்டு இரண்டு பாதையாக மாற்றப்பட்டு அதற்கான ஒரு தொகையானது வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவை வந்து இணைக்கக்கூடிய பல்வேறு வழித்தடங்கள் இதுவும் வந்து ஒரு மிக முக்கியமான வழித்தடமாக இருக்கிறதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.